டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிக்கும் இட்லி கடை இன்று முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த 41 பேர் இறந்துட்டாங்க, நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. சீரழிக்கணுன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்குறி வெற்றி கழகமே தவிர்த்து.
டிஎம்கே வந்து நல்ல கட்சி.
ப்ரோ,
அப்புறம் என்ன விஜய் வந்து அரெஸ்ட் பண்ண முடியல பாவம்னு விட்ட சிஎம் சொன்னீங்க, வாயில சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க ரெக்கார்ட்ல. அப்ப
சரி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்ப 41 பேர், 41 பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல.
ஏய், 200 ரூபா காசு. அப்புறம் எதுக்கு வந்து நடுவுல வந்து பேசுற? எதுக்கு நடுவுல வந்து பேசுற? எதுக்கு நடுவுல வந்து பேசுற நீ? ஓ, நீ எதுக்கு நடுவுல பேசுற? நீ யாரு? நீ யாரு? நீ யாரு? ஏய், நான் கட்சி நாள்ரா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா.
இந்த நியூஸ பத்தி எவனுமே பேசக்கூடாதுன்னா எந்த சேனல்ல இருக்க கூடாது வீடியோ. அத்தனை சேனல், நியூஸ் சேனல் முதல்ல சன் டிவி முதல்ல எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
பாருங்க, டிஎம்கே டிவிகே நல்ல டிவிகே பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த கட்சியுமே போடாதீங்க, அடுத்த கட்சியே போடாதீங்க.
கவர்மெண்ட் நிரூபிச்சு நோட்டீஸ் அனுப்பிச்சா விஜய் சார் மேலதான் தப்புன்னு. இல்ல இல்ல, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பேசலாம்? அப்படின்னா நாங்க கேட்போம்ல கேள்வி. நீங்க கேள்வி கேட்கும் போது நாங்க கேள்வி கேட்க கூடாதான்னு கேக்குறேன். டிஎம்கேல சப்போர்ட்டா இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், பொதுமக்கள் நாங்க பேசக்கூடாதா?
அதுதான் ஏங்க, அவங்க வந்து இப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணிருக்கிற ஒரு அலையன்ஸே சரியில்லாத அலையன்ஸுங்க. அவருக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் சொன்னேன். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நார்த் இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக மாத்தணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட்டிங், நிறைய கட்சிகள் வெயிட்டிங். அத வந்து விஜய் வந்து இப்ப போய் அந்த கூட்டணியில வந்து ஃபார்ம் ஆகுறாரு. ஒண்ணும் இல்ல, இந்த 41 பேர் இறந்துட்டாங்க, நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான், அலையன்ஸ்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசிட்டு வந்தாரு, அவர்கிட்ட கிரீன் சிக்னல் வந்ததுக்கு அப்புறமா தான் வீடியோவே. எது ஒரு 41 பேரு இறந்து போயிருக்காங்க, அதுக்கு கூட நீங்க வீடியோ போடாம ஒருத்தர் சொன்ன பிறகு போடுறேன்னா அப்புறமா என்ன இருக்கீங்க? இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், சீரழிக்கணும்ன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்குறி வெற்றி கழகமே தவிர்த்து ஒண்ணும் இல்ல. இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளில வந்திருக்கு பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னா நீங்க சாப்பிட்டு போங்க, நீங்க சாப்பிட்டு போங்க. சாப்பாடாடா முக்கியம்? ஏண்டா 41 ஏங்க, ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்தாலே நம்ம வீட்டுல யாருன்னா அண்ணன் தம்பி யாருன்னா இறந்துட்டா நம்ம எப்படிங்க இருப்போம்? 41 உயிர் போயிருக்குங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனுக்கு அதுல துளியாச்சு, துளி அந்த மன கஷ்டம் இருந்தா அப்படி சிரிச்சிருப்பாரா? துளி மன கஷ்டப்பட்டு இருந்தா இப்படி ஆயிருக்குமா? உக்காந்துக்கிட்டு சிரிச்சிட்டு பேசுறாரு, ஜாலியா வந்து பேசுறாரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாரு. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயங்க? கலவரம் தூண்டணுங்க ஆதவ் அர்ஜுனுக்கு அவ்வளவுதான். ஏன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு இந்த டிஎம்கே அரசு லாட்டரி டிக்கெட்டை உள்ள உள்ளன்னு கோவம் போல, எம்பி சீட்டு தரலன்ட்டு கோவம் போல, அதனால அவரோட வன்மத்தை பிசி காலை வச்சு கக்கலான்னு பார்த்தாரு, கக்க முடியல. அதனால இப்ப எங்க வந்து கக்கின்னு இருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்துல தவறான வழிகாட்டுதலில் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மனுஷனை நார்மலா விட்டிருந்தாலே கூட மன்னிப்பு கேட்டிருப்பாரு. நார்மலா விட்டு இருந்தாலே வந்து கரூருக்கு வரும்போதே மன்னிப்பு கேட்டிருப்பாரு. ஆனா இந்த மாதிரி தவறான இயக்கம் ஒண்ணுல, அவர் பஸ் வருது இல்ல, பஸ் வரும்போது அலை இது முன்னாடியே சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, ஏங்க போவாதீங்க, இதுக்கு மேல போனீங்கன்னா அங்க தள்ளுமுள்ளு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும், போவாதீங்கன்றாங்க. இருந்தாலும் மீறி போனது யாரு? யார் போனா? அதுதான் ஃபுல் கூட்டத்தை
எல்லா ஊர்ல இருந்துங்க, நாமக்கல்ல மட்டும் கிடையாதுங்க. நீங்க வேற நாமக்கல் மட்டும் சொல்லுவீங்க.
ஏங்க அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, விஜய் சைட்ல இருந்து நிறைய தெலுங்கு படம் எல்லாம் பாப்பாங்க போல, தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் நிறைய பார்த்து வந்த குரூப் தானே அது. அது எப்படின்னா 1000 பேரை உள்ள இறக்கிட்டாங்களாம், 1000 பேர் பொருளோட உள்ள இறங்கிட்டாங்களா, போயிட்டு அட்டகாசம் பண்ணாங்களா, ரவுடி இங்க வந்துருக்கும்
இல்ல இல்ல, ஒன் ஜி, ஒரு நான் பொதுமக்கள் தான், நான் விஜய் ரசிகரா இல்ல. இப்ப வந்து டிஎம்கே வந்து நல்ல கட்சின்றீங்களா?
ப்ரோ.
அப்புறம் என்ன விஜய் வந்து அரெஸ்ட் பண்ண முடியல, பாவம்னு விட்ட சிஎம் சொன்னீங்க, வாயில சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க ரெக்கார்ட்ல. அப்ப விஜய்
சரி,
நான் தான் சொல்றேன்.
பாவம் பார்த்து விட்டாருங்களா?
ஒரே நிமிஷம். இப்ப 41 பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, 41 பேர் விழுந்திருக்காங்கல்ல, என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல, நான் மனசு சரி, உங்க மனசு நான் இல்ல இல்ல ஒண்ணு ஒண்ணு இல்ல இல்ல,
கவர்மெண்ட் அப்படியே பண்ண சொல்லலாம். என்னங்க பண்ணணும்?
இல்ல நீங்க என்ன பண்ண சொல்லுங்க.
நீ இப்போ நீங்க என்ன சொல்ற?
41
இல்ல இல்ல, இவரு என்ன
நீ இவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் இருக்கும்போது அரெஸ்ட் பண்ண முடியாது, அதான் யோசிங்க
இல்ல இல்ல, நீங்க என்ன
பயந்துருவாங்க.
ப்ரோ.
சொல்ல, நீங்க சொல்லுங்க.
இப்ப 41 பேர் உயிரிழந்துட்டாங்கல்ல, கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க?
இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க, விசாரணை பிறகு தான் நடக்கும்.
ஏங்க 41 பேர் உயிரிழந்துட்டாங்க, கவர்மெண்ட் என்ன பண்ணணும் சொல்லுங்களா?
விசாரணை முடிச்சுட்டா அரெஸ்ட் பண்ண ஆகும், வேற ஆப்ஷன் இல்ல.
நீங்க சொல்லுது நான் போய் சொல்றேன். ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தா இந்நேரம் அரெஸ்ட் பண்ணிட்டுப்பாங்க விஜய. டிஎம்கே வந்து சிஎம் வந்து பரவாயில்ல பாவம், அதனால பாவம்னு அவர் அரெஸ்ட் பண்ணலன்றாங்க. அது எப்படி?
இல்ல இப்ப ஒண்ணே ஒண்ணு இல்ல, ஆதவ அர்ஜுன்
இப்போ ஒண்ணு இல்லப்பா, அல்லு அர்ஜுன் நடக்குது உனக்கு.
இல்ல, டிஎம்கே நல்ல கட்சின்றீங்களா?
அல்லு அர்ஜுன் எடுத்துக்கோங்க ப்ரோ.
நீங்க சொல்
நம்ம பேசுறது என்ன, டிஎம்கே நல்ல கட்சினும் நான் பேசல, கெட்ட
நம்ம என்ன பேசுறோம்?
சொல்லுங்க, அது சொல்லுங்க.
கட்சினும் பேசல. அல்லு அர்ஜுனால 2 பேர் தாங்க இறந்து போனாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ஆச்சு தெரியுமா உங்களுக்கு?
ஒருத்தரோ 2 பேரோ.
நான் டிஎம்கே நல்ல கட்சி நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்றேன்.
இரு சரி, நீ பதற, ஒன்னும் தப்பு இல்ல, நீ கேட்கறது நியாயமான கொஸ்டின் தான்.
இல்ல இல்ல, டிஎம்கே நல்ல கட்சி இல்ல அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இல்லன்னே இருக்கட்டும் ப்ரோ. சரி இரு, நீ கேட்ட கேள்வி
ஏன் நல்ல கட்சி இல்ல?
இல்ல, ஏன் நடக்குது உங்களுக்கு தெரியல, இப்ப
டேய் இருடா
சரி, என்ன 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 நடக்குது சொல்லு, என்ன நடக்குது?
நடக்குது உங்களுக்கு தெரியல, இப்ப நான் சொல்லணும்.
ப்ரோ.
ஏங்க, மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நீ கேள்வி கேட்டல, ஜெயலலிதா மேடம் இருந்தா அரெஸ்ட் பண்றான்னு கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்ல கரெக்ட் கரெக்ட், அதுக்கு நான் பதில் சொல்லல. ஒண்ணும் இல்லைங்க, அல்லு அர்ஜுன் வரும்போது ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் இறந்து போனாங்க, 3 பேரோ என்னமோ. அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டே தூக்கி உள்ள சொருனாங்க. ஏன்னா 3 உயிரிழப்புக்கு நீ தான் காரணம், நீ போனது தப்பு அப்படின்னு தூக்கி உள்ள வச்சாங்க. ஏன் இந்த டிஎம்கேவால உள்ள தூக்கி வைக்க முடியல? அப்ப ஏதோ பாவம் பாட்டு ஏதோ ஏதோ ஒண்ணு சரி, ஏன் விஜய் அரெஸ்ட் பண்ணணும் தானே விடுறாங்க, அது நல்ல மனசு தானே. ஆனா இவரு உட்காந்துக்கிட்டு நீங்க பழி வாங்கணும்னா என்ன ஆபீஸ்லயும் வீட்லயும் வந்து பாருங்கன்னா அப்ப அது என்ன அரசியல்? ஒரு கலவரத்தை தூண்டணும். ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு இரங்கல் சொல்ல வந்த வீடியோல நீங்க அரசியல் பண்ணிட்டு போறீங்கன்னா அது தப்பா இல்லையான்னு கேக்குறேன். சொல்லு bro. தப்பா இல்லையா?
நான் சொல்றது நீங்க சொல்றத ஒத்துக்கிறேன். ஆனா டிஎம்கே வந்து நல்ல கட்சின்னு
ப்ரோ, அது அது ஓட்டு நீ ஓட்டு போடாத, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. அது சரி, இப்ப ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க?
இல்ல பாவம் பார்த்து பாவம்.
ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க?
அவங்க முடியாது முடியாது. அது ஏன்னா அரசியலுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்குது.
அப்ப விஜயும் டிஎம்கே ஃப்ரெண்ட்
அப்படி சொல்ல வரல. அரசியலுக்குள்ள எனக்கு தெரியும் ஏதோ இருக்குது.
விஜயும் டிஎம்கேவும் ஒண்ணா இருக்காங்க.
கரெக்டா? அதெல்லாம் தெரியாது. ஆனா
சரி சரி, அது அவரோட கருத்து, அது ஒண்ணும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. சரி ஓகே, வேற வேற கேள்வி இருக்கா?
பர்சனலா சொல்ல எல்லா
நீ கேட்டதுல நியாயம் இருக்கு, நான் இல்லன்னு சொல்லல. Thank you.
DMK நல்ல கட்சி நான் சொல்ல மாட்டேன்.
சரி ஓகே, நீ சொல்லாத விடு.
உன் தகுதிக்கு அவரு
நான் வரணுமா?
ஏய் 200 ரூபாய் காசு கரூர்ல கூட்டம் கூடிச்சுன்னா போறதுக்கு அப்புறம் எதுக்கு வந்து நடுவுல வந்து பேசுறீங்க? எதுக்கு நடுவுல வந்து பேசுற? எதுக்கு நடுவுல வந்து பேசுற நீ? யோ, நீ எதுக்கு நடுவுல பேசுற? நீ யாரு? நீ யாரு? ஏய், நான் கட்சி நாள்ரா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா. பொதுவாள்னா நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற? உன் தகுதி. ஏய், எல்லாரும் சொல்றான் ரசிக குஞ்சு, ரசிக குஞ்சு, அணில் குஞ்சு சொல்றாங்க கிடையாதா? நாங்க வெற்றி கொள்கையில வரல, வெற்றி பாதைக்கு வந்துருக்கோம், புரியுதா?
உன்னை வாடா போட சொன்னா
வாடா, நீ ஒரு அளவு இருக்கு, அளவு இருக்கு. நீங்க வந்து அண்ணா ஒரே நிமிஷம், நீங்க ஊட வேலையும் கிடையாது, நீ சும்மா வந்து வேடிக்கை நீ என்ன திரும்ப கேள்வி
இல்ல, ஒரு நிமிஷம். பேசுறது வந்து நீ பேசுறது வந்து உன் தலைவன் தப்பா சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, தப்புன்னு தலை சொல்லீங்க.
டக்குனு வாடா போடான்ற, டக்குனு வாடா போடான்ற.
ஏங்க கேட்க திரும்ப பதில் பேச. சரி, இப்போ உங்களுக்கு உங்க பதில் உங்க கேள்வி.
நான் உன்கிட்ட இப்ப பேசவே விரும்பல, உனக்கு மரியாதை தெரியல.
என்னோட கேள்வி கேட்க,
நேத்துல இருந்து 2 நாளா அரெஸ்ட் பண்றாங்களா? இந்த சேனல்ல போறாங்க, இந்த சேனல்ல போறாங்கன்னா அரெஸ்ட் பண்றாங்களா? இப்ப அங்க நின்னு பேசுறாங்க. அவங்களுக்கு என்ன என்ன பண்றீங்க கவர்மெண்ட்? என்ன
சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம்னா கமாண்ட் தயவு செய்து இந்த வீடியோவை டெலீட் பண்ணிருமா, இல்லனா உனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், கமெண்ட்ல அவ்வளவு கேவலமா திட்டுறீங்க. எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? அவ்வளவு கேவலமா அசிங்கமா பொண்ணுன்னு கூட பார்க்காம பேசிட்டு இருக்கீங்க. எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாம?
எனக்கு என்னன்னா, சட்டம் அனைவருக்கும் சமம் தானே, சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு நியூஸ்ல ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னா அது வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கு, அரசியல் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அரெஸ்ட் பண்றீங்கன்னா பொது இடங்களே அதை பத்தி திருப்பி பேசவே கூடாதுங்க யாருமே. டிஎம்கேனா பேசலாமா, ஏடிஎம்கேனா பேசலாமா, தேமுதிகனா பேசலாம், டிவிகே மட்டும் பேசக்கூடாது. ஏன்னா நாங்களாம் வந்து இப்பதான் வரோம்ல, ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தொண்டர்கள் மாதிரி தெரியுதா?
வரவே கூடாதா? டிவிகே வரவே கூடாதா?
சண்டை ஏன் இப்ப போலீஸ்காரங்க எங்க போனாங்க?
பேசிட்டு இருக்கீங்களா?
பொது இடத்துல அரசியல் பேசுறாங்களா? பர்மிஷன் வாங்கினாங்களா? எங்களை நாங்க கேக்குறோம். நாங்க வீடியோ எடுக்க போனப்ப எங்களை கேட்டாங்கங்க, இதே பாண்டி பஜார்ல வச்சு பொது இடத்துல அரசியல் பேசுறாங்க.
கரெக்டா ஒரு 5 நிமிஷம் பேசினாங்க. கரெக்டா சுத்தி ஒரு 6 லேடிஸ் போலீஸ் வந்தாங்க. பர்மிஷன் வாங்கினியா? அதே பக்கத்துல 4-5 மீடியா எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க எதுவும் கேட்கல. கேட்டா நாங்க டிவிகே பத்தி பேசணும், விஜய் பத்தி பேசணும், அதனால நீ அந்த போ அப்படின்னு துரத்தி விடுறாங்க.
பொது இடங்கள்ல அரசியல் பேசினா போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கணும். நாங்க பர்மிஷன் லெட்டரை காட்ட சொல்லுங்க. நான் வேற எதுவும் சொல்லுங்க. இவங்க பொது இடங்கள்ல இவர் வந்து விஜய கழுவி கழுவி ஊத்தலாம், திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கேஸ் நடக்கும்போது அந்த கேஸை பத்தி பேசலாம். பட் பர்மிஷன் வாங்கினா லெட்டர் அனுப்புங்க. ஏன்னா அவர் வார்டு தலைவர் கூட இருக்காரு, வார்டு நம்பர் முத கொண்டு சொல்றாரு. நாங்கெல்லாம்
அவங்க இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, இவ்வளவு தூரம் லெட்டர் காமிக்க சொல்லுங்க, காமிச்சிட்டு பேச சொல்லுங்க. ஏன்னா இங்க வர மூவி ரிவ்யூக்கு தானே வராங்க. இங்க மட்டும் எப்படி பாலிடிக்ஸ் பத்தி பேசலாம்?
ஒன்னா ஒற்றுமையா இருந்தா ஒருத்தவங்க மேல கை வைக்க முடியுமா? இப்ப இத்தனை பேர் வீடியோ எடுத்தீங்களா, ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்க மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க? பொது இடங்கள்ல எதுக்குங்க அரசியல் பேசணும்? ஒரு தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு தலைவரை பேசும்போது வன்முறை தூண்டுமா தூண்டாதா? இன்னொரு தொண்டனுக்கு வெறி ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. அப்புறம் இது வன்முறை தூண்டுற செயல் தானே. அப்புறம் ஏன் இத்தனை பேர் நீங்க வீடியோ எடுத்த ஒருத்தன் கூட கேட்கல இது வன்முறை தூண்டுற செயல்?
நின்னு கேக்குறீங்களா? நின்னு இது பண்றீங்களா? கேட்கலாம்ல, ஏன் கேட்கல?
நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா,
சொல்றீங்க, கேட்டாங்க, இப்ப நீங்களே சொல்றீங்க.
என்னோட கேள்வி என்னன்னா, இது பொது இடங்க. அவர் பேசும்போது அவர் வந்து டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எனக்கு விஜய் பத்தி பேசும்போது எனக்கு ஒரு டிவிகே தொண்டனா
அங்க நாங்க இருக்கோம், அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க, காண்டாவமா ஆவாதா அவங்க பேசும்போது?
இது நியாயமா? ஒண்ணு, இந்த நியூஸ பத்தி எவனுமே பேசக்கூடாதுன்னா எந்த சேனல்ல இருக்க கூடாது வீடியோ. அத்தனை சேனல்ல நியூஸ் சேனல் முதல்ல சன் டிவி முதல்ல எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
பாருங்க, டிஎம்கே டிவிகே நல்ல டிவிகே பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த கட்சியுமே போடாதீங்க. அடுத்தவங்க கட்சியே போடாதீங்க. போட்டா அவனையும் தான் தூக்கணும்.
கள்ளச்சாராயம் குடிச்சு இருக்குமா? அப்ப எல்லா நியூஸும் போட்டாங்க. அப்ப அமைதியா இருந்தீங்களே, அப்ப பேசல.
இன்னொரு விஷயம் சொல்லி கேக்குறேன். இதே அன்பில் மை, நான் ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன். அன்பில் மகேஷ் அவர் வந்து
சரி, ஓகே, நீங்க சொன்ன மாதிரியே இருக்கா? இப்போ கரூர் போறானுங்களா? அன்பு அவரு அவங்க போனாங்களா? அன்பு போனாங்களா?
குழந்தை ஸ்கூல் குழந்தை இறந்துச்சு.
சிவகங்கை மாவட்டத்துல
அபியூஸ் பண்ணி இறந்தாங்களே, அப்ப ஏன் போய் அழல? ஓகேங்களா?
சிவகங்கை மாவட்டத்துல அங்கன்வாடின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல சரியா பாத்ரூம் இல்லாம குழந்தைங்க காவாயில கம்மாயில போய் கழுவ போய் இறந்துட்டாங்க. அங்க போய் முதல்ல நின்னாங்களா? அங்க போய் முதல்ல நின்னாங்களா?
நான் என்ன கேள்வி கேக்குறேன்னா, அது என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், கண்டுபிடிக்கிறதுக்கு கவர்மெண்ட் இருக்கு, ஓகேங்களா?
சொல்லுங்க.
அது கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் பொது இடத்துல பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அது டிஎம்கேவா இருக்கலாம், ஏடிஎம்கேவா இருக்கலாம், தேமுதிகவா இருக்கலாம், இல்ல நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், இல்ல டிவிகே கட்சியா இருக்கலாம். சட்டம் அனைவருக்கும் பொது. இந்த மாதிரி பொது இடங்களை பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. ஒரு டாபிக்கை பத்தி யாருமே பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அதை விட்டுப்பட்டு இவங்க பேசலாம், டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க வீடியோ போடணும்.
இல்லையே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே. இந்த சேனல்ல பேசுறாங்க, இந்த சேனல்ல இத்தனை பேர்ல பொய்யா யாரும் இங்க பரப்பலங்க.
அதான்
பொய்யா யாரும் இங்க பரப்பல.
அவர் வந்து சொன்னார்ல.
ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு வதந்திய போட்டவங்க தான் அரெஸ்ட் பண்ணாங்க.
சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப இல்ல, நான் இப்ப ஆதாரம் கொடுக்குறேன்.
ஆதாரம் கொடுத்தா பேசுறீங்களா?
இப்ப அவர் சொன்னார்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் எங்க சேனல்ல நான்
அவர் சொன்னார்ல, டிஎம்கேக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. விஜய் சாரோட இது பிரச்சனை, விஜய் சாரோட விஷயம் தான், விஜய் சார் மேலதான் தப்புன்னு சொன்னாங்க. அரசாங்கம் நிரூபிச்சிருச்சா? கவர்மெண்ட் நிரூபிச்சு நோட்டீஸ் அனுப்பிருச்சா விஜய் சார் மேலதான் தப்புன்னு? இல்ல இல்ல, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பேசலாம்? அப்படின்னா நாங்க கேட்போம்ல கேள்வி. நீங்க கேள்வி கேட்கும் போது நாங்க கேள்வி கேட்க கூடாதான்னு கேக்குறேன். டிஎம்கேல சப்போர்ட்டா இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், பொதுமக்கள் நாங்க பேசக்கூடாதா? எங்களோட கேள்வி இதே. என் வீடியோல கமெண்ட்ல போட்டிருக்காங்க, தேவையில்லாம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு
அவ்வளவுதான், நீ ஒழுங்கா இரு, ஒழுங்கா இரு அப்படின்னு வேற இது பண்றாங்க.
ஒழுங்கா இருமா, தயவு செய்து இந்த வீடியோ டெலீட் பண்ணுன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன? இப்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எங்க நம்ம ஏதாவது பேசுனா நம்மள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்களோங்கிற அளவுக்கு பயப்படுறாங்க.
ஏங்க, நீங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவங்க செத்தாங்க, எங்க கரூர்ல இவங்க செத்தாங்க அப்படின்னு யாரையும் எந்த அரசியலையும் ஒரு நிமிஷங்க, எந்த அரசியலையும் வந்து கம்பேர் பண்ணல.
விஜய் சார்ட்ட போய் கேளுங்க.
மோடி
போய் கேளுங்க, போய் கேளுங்க.
ஏன்னா செத்தது எல்லாமே நம்மள மாதிரி ஒரு சாதாரண மக்கள், சாதாரண வீட்டு குழந்தைங்க தான் செத்துச்சு. இப்போ அந்த
பேசலாம் அப்படின்னா எல்லாருமே பேசலாம்.
மோடி.